கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கடந்த முறை நாங்கள் பார்த்தோம், தீத்துக்கு எழுதின நிருபத்திலே நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து நாங்கள் பார்த்தோம். பதினோராம் இதிலிருந்து பதினாலு உள்ள வசனங்கள் வரை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்கள், கர்த்தருடைய ரட்சிப்பு பாருங்க நமக்கு இலவசமாக கிடைத்தது தான். ஆனால் ஒருவர் அதுக்கு கிரியம் செலுத்தினார். அப்போ அவருடைய கிருபையினாலே தான் நான் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லி அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். அப்போ எல்லா மனுஷருக்கும் பார்த்தீங்கன்னா ரட்சிப்பை கர்த்தர் கொடுக்கிறார். ஆனால் எத்தனை பேர் அந்த ரட்சிப்பை நாம் வந்து காத்துக்கொள்ளுகிறோம், அதை பெற்றுக்கொள்ளுகிறோம்? பாருங்க, இன்றைக்கு உலக ரீதியாக பணத்தை நாம் பெற்றுக்கொள்ள எவ்வளோ நாம் பிரயாசப்படுகிறோம். பாருங்க, பணத்தை நாம் சேகரிக்க, பணத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு, உலக ரீதியாக நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு எவ்வளோ கிரியை நாம் கிரியைகளை நாம் செய்கிறோம். ஆனால் ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்வதற்கும் ரட்சிப்பை நான் காத்துக்கொள்வதற்கும் நம்முடைய கிரியை எப்படி இருக்கிறது பாருங்க. அப்போ உங்களை நீங்க பரிசோதிச்சு பாருங்க. உங்களுடைய ரட்சிப்பை பாதுகாக்கிறதுக்காக நீங்க என்ன கிரியை நடப்பிக்கிறீங்க? அப்போ அதை குறித்து நாங்கள் பார்க்க தெரியும் என்னோட ரட்சிப்பு எங்கே இருக்குன்னு சொல்லி. அப்போ முடிவு பரியந்த நான் நிலைத்திருக்க வேண்டும். அப்போ பலவிதமான சோதனைகளை நான் தாண்டி போக வேண்டும். பிசாசு நிற்கிறான் நம்மை கெடுக்கிறதுக்கு. பலவிதமான காரியங்களாலே நம்மை கெடுக்க இருக்கிறான். உலக ஆசையை காட்டுவான். இயேசுவை காட்டினது போல உலகத்தின் மகிமையும் அந்த அந்த காரியத்தையும் காட்டினான். அப்போ நமக்கும் பாருங்க அப்படியான சோதனை வரும், உலக காரியங்களை வரும். அப்போ நாம் எதற்கு நான் எதை தெரிந்தெடுக்கிறோம் என்று தான் முக்கியம். நம்முடைய கிரியை எதை நோக்கி இருக்கிறது தான் முக்கியம். ஆகவே தயவு செய்து இந்த காரியங்களை சீரியஸாக எடுங்க. ஏண்டா பாருங்க, கர்த்தர் கிருபையாக ஒவ்வொரு நாளும் நாம் கூட்டி தருகிறார். ஒவ்வொரு நாளும் நாம் கண் விழிக்கிறோம் பாருங்க. அப்போ அதெல்லாம் கர்த்தருடைய கிருபை. நாம் கண் விழிப்பது கர்த்தருடைய கிருபை. நம்முடைய இருதயம் ஆண்டவர் துடிப்பது வந்து கர்த்தருடைய கிருபை. நம்முடைய கை கால் அசைவது எல்லாம் கர்த்தருடைய கிருபை. கை கால் அசைகிறபடியால் தான் நாம் வேலையை செய்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், பிள்ளைகளை படிப்புக்கு காரியங்களை செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம். இந்த கையும் காலும் அசையாமல் போனால் நிலைமையை யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும் என்று. அதனால் தான் பார்த்தீங்கன்னா கர்த்தர் கிருபையாக தருகிற ரட்சிப்பை நாம் அசட்டை பண்ணாதபடிக்கு அதை நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். ரட்சிப்பை பாருங்க, அந்த ரட்சிப்பை நாம் எப்படி காத்துக்கொள்ளணுமாம்? அதுக்கு பாருங்க என்ன செய்யுது, நாம் அவபக்தியையும், அதான் முதலாவது அவபக்தி என்னை என்னை விட்டு அகற்றி விட வேண்டும். இந்த அவபக்தி தான் பார்த்தீங்கன்னா என்னோட ரட்சிப்பை கெடுக்கிறது. ரட்சிப்பு பூரணமாகாதபடிக்கு இந்த அவபக்தி தான் பார்த்தீங்கன்னா அதை கெடுக்கிறது. அப்போ இந்த உலகத்தில் நான் எப்படி வாழ வேண்டும் என்று வேதம் சொல்லுகிற நமக்கு. பாருங்க, முதல்ல நான் அவபக்தியை நான் நீக்கி போட வேண்டும். அடுத்தது பாருங்க, லௌகிக இச்சைகளை வெறுத்து. அப்போ உலக ரீதியாக நம்ம கண்களாலே நாம் பார்க்கிறபடியினால் பலவித இச்சைகளாலே நாம் இழுப்புண்டு போகிறோம்.
அதான் பாருங்க, ஒரு நிமிஷத்திலே பிசாசு இந்த உலகத்தின் மகிமையை காண்பிக்கிறான் இயேசுவிடத்தில். எல்லாம் கா சொல்றான், நீர் என்னை தாழ விழுந்தால் இவைகளெல்லாம் உமக்கு கொடுப்பேன் என்று சொல்லி. அப்ப இன்றைக்கும் பாருங்க, நமக்கு கண்களினாலே பல இச்சைகளினாலே நாம் இச்சிக்க இந்த கண்ணை பிசாசு பயன்படுத்துவான். அதான் பாருங்க, கண்ணானது சரீரத்தின் விளக்கா இருக்கிறதுன்னு சொல்லப்படும். உன் கண் கெட்டதா இருந்தால் சரீரம் முழுவதும் இருளா இருக்கும். உன் கண் உன் உன் கண் வந்து தெளிவா இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமா இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் மத்தேயுல. அப்ப நம்முடைய கண்ணினாலே எதை நாம் பார்க்கிறோம், கண்ணால் எதை பார்க்கிறோம், அப்பா எதை நாம் பார்க்கிறோமோ அதுக்கேற்ற விதமாக என்னுடைய இச்சையும் இருக்கும், என்னுடைய செய்கையும், அதான் என்னுடைய கிரியையும் இருக்கும். அதான் சொல்லப்பட்டிருக்கு, லௌகிக இச்சைகளை வெறுத்து, அதாவது உலக இச்சைகளை நான் வெறுக்க வேண்டும். எத்தனை பேர் உலக இச்சையை நீங்கள் வெறுக்கிறீங்க பாருங்க. எவ்வளோ காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஒரு சில பேர்கிட்ட வீட்டை பார்க்கும்போது ஆசை வரும், பா அந்த மாதிரி வீடாக இருக்குது, பா உள்ளுக்குள்ளெல்லாம் அந்த மாதிரி இருக்குது, எல்லாம் புது புது காரியங்களாக இருக்குது, எல்லாம் பாருங்க ஹைடெக்காக இருக்குது வீட்டுக்குள். ஸோ இப்படி எனக்கு ஒரு வீடு வேண்டும் பாருங்க, அப்போ எனக்கும் இப்படி ஒரு மூன்று மாடி வீடு வேண்டும் சொல்லி நாம் என்ன செய்கிறோம்டா, அந்த காரியங்களை பார்த்து நாம் இச்சித்து அந்த வீடை நான் வாங்குவதற்காக எவ்வளோ காரியத்தை நான் செய்வேன்னு பாருங்க. அப்போ என்னுடைய மாம்சம் எல்லாம் அந்த வீட்டை வாங்குவதற்காக, உதாரணத்துக்கு நான் சொல்லுகிறேன், பல பேருக்கு பல வேறு வேறு காரியங்கள் இருக்கலாம், இச்சை காரியங்கள் இருக்கலாம். அதை பெறுவதற்காக என்னுடைய கிரியை வந்து அந்த இச்சை கேட்டு விதமாக தான் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா, அப்போ எந்த ஒரு மனுஷனில் அவபக்தி இருக்கோ அவன் தான் பல காரியங்களை பார்த்து இச்சிப்பான், கண்காலை கண்களாலே பார்த்து இச்சிப்பான். பாருங்க, உலக காரியங்களை பார்த்து இச்சித்து கொண்டிருப்பான். ஐயோ எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை என்று சொல்லி, எனக்கு அப்படியான ஒரு வீடு வேணும், எனக்கு அப்படியான ஒரு கார் வேணும், எனக்கு அப்படியான ஒரு இது வேண்டும், என்னுடைய பிள்ளை அவர்களைப் போல நல்லா படிக்க வேண்டும், என் பிள்ளை வந்து அவர்களைப் போல லண்டனுக்கு போக வேண்டும், மற்ற அந்த இடத்துக்கு போக வேண்டும்னு சொல்லி பல காரியத்தை நாம் இச்சித்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்? என்னுடைய வாழ்க்கையில் அவபக்தி. அந்த அவபக்தி தான் எனக்குள் இச்சையை உண்டாக்குறது, உலகத்தின் மீது இச்சையை உண்டாக்குறது, கண்களின் இச்சையை உண்டாக்குறது, ஜீவனத்தின் பெருமையை உண்டாக்குறது. பாருங்க, அதான் சொல்லப்படுற. அப்ப இச்சைகளை வெறுத்து, உல உலக இச்சைகளை வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும். அப்ப எப்படி நாம் இருக்கணுமா? ஒரு பக்கம் நான் வந்து வெறுக்க வேண்டும், தள்ளிவிட வேண்டும், இன்னொரு பக்கம் நான் பற்றி கொள்ள வேண்டும். சும்மா இருக்கக்கூடாது, தள்ளி போட்டுட்டு சும்மா இருக்கக்கூடாது. ஒரு பக்கம் நான் பற்றி கொள்ள வேண்டும். இப்படிதான் என்னுடைய ரட்சிப்பை நான் பூரணப்படுத்த வேண்டும். அத்த இப்படிதான் நான் ஜெயிக்க வேண்டும், என்னுடைய குறைகளை நான் ஜெயிக்க வேண்டும். இதுதான் கர்த்தர் பார்க்கிறார். அப்படிப்பட்டவர்கள் தான் கர்த்தர் கிருபை அளிப்பார். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் கடந்து வரும். ஏன்னா அவங்க பிரயாசப்படுறாங்க. ஒன்று ப ஒரு பக்கம் அவங்க ஒதுக்கி தள்ளுறாங்க, அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுக்கிற காரியத்தை அவர்கள் ஒதுக்கி தள்ளுகிறார்கள். பாருங்க, இந்த உலக இச்சைகளை தள்ளி விடுகிறார்கள். அந்த அவபக்தி உள்ள காரியங்களையும் அவர்கள் ஒதுக்கி தள்ளி விடுகிறார்கள். அவர்கள் தள்ளி விட்டுட்டு பாருங்க, அடுத்தது என்ன செய்கிறார்களாம்? நீதி.
நீதி என்று பார்த்தீங்கன்னா ஒன்று மனுஷனுடைய நீதி ஒன்று இருக்கு, அவனுடைய தேவனுடைய நீதி இருக்கு. அப்போ நம்ம அப்போ நாம் செய்வதெல்லாம் மனுஷ நீதியை நாம் நிறைவேற்றுகிறோமா அல்லது தேவ நீதியை நாம் நிறைவேற்றுகிறோமா? அப்போ நாமாவே பல காரியத்தை செய்து அது மனுஷ நீதி. அதான் அந்த பரிசேயன் சொல்லுகிறான், ஆண்டவரே நான் வாரத்தில் ரெண்டு முறை நான் உபவாசிக்கிறேன். அது வந்து அவனுடைய சுய நீதி, மனுஷனுடைய நீதி. தசபாகத்திலிருந்து எல்லாத்தையும் நான் சில கொடுக்கிறேன். அது பாருங்க அவனுடைய சுய நீதி, அதான் மனுஷ நீதி. ஆனால் நாம் தேவ நீதியின்படி நாம் வாழ வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறபடி என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். மனம் திரும்புதல் இருக்க வேண்டும். பாருங்க, தேவ பக்தி உள்ள வாழ்க்கை எனக்கு இருக்க வேண்டும். கர்த்தரை மையமாக என்னுடைய வாழ்க்கையில வைக்க வேண்டும். என் குடும்ப வாழ்க்கையில கர்த்தர் மையமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தை நான் செய்ய வேண்டும். அதான் தேவ நீதி. அது மற்ற நான் அந்த மன திரும்புதல் கேட்ட கனி கொடுக்க வேண்டும். ஆவின் கனி எனக்குள் காணப்பட வேண்டும். அதுதான் தேவ நீதி. அப்போ அது அவர்கள் பிரயாசப்படுவார்கள். அப்போ நான் தேவ பக்தியை தள்ளி உலக இச்சைகளை தள்ளி விடாட்டால் இந்த காரியம் என்னோட வாழ்க்கையிலே வராது. அப்போ நான் தள்ளினால்தான் எனக்கு நீதி வரும். அப்போ தேவ நீதி நான் செய்வேன். அப்போ தேவ நீதி முக்கியம். அப்போ அந்த தேவ நீதி வந்து யார் என்ன கற்றுத் தருவார் என்றால் பரிசுத்தாவியானவர் கற்றுத் தருவார். அப்போ அதன்படி என்னுடைய வாழ்க்கையை நான் வாழும் போது நான் தேவ நீதியை நான் செய்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவ பக்தியும் உள்ளவர்களாய். அப்போ தேவ பக்தி எனக்குள் வரும். என்ற கர்த்தர் விரும்புகிறபடி என்னுடைய வாழ்க்கையை நான் வாழும்போது நான் தேவ பக்தி உள்ளவன். கர்த்தர் விரும்புகிறபடி என்னுடைய வாழ்க்கையை நான் கட்டும்போது, என் குடும்பத்தை கட்டும்போது, நான் அவருடைய சித்தத்தை செய்யும் போது, அப்போ தேவ நீதியை செய்கிறவர்கள் வந்து அவர் அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையில தான் தேவ பக்தி காணப்படும். அதை இங்கே சொல்லப்படும். அப்போ தேவ பக்தி உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி பாருங்க, இதான் நாம் உலகத்திலே வாழ வேண்டும். இதான் கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுக்கிறார், எப்படி இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி. அப்போ உலகத்தாரை போல வாழ்வதல்ல, தேவன் சொல்லுகிறபடி நாம் வாழ வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி நாம் ரட்சிக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் இப்படி வாழ்ந்தால்தான் என்னுடைய ரட்சிப்பு பூரணப்படும். மற்றபடி அது பூரணப்படாது. நீங்க வந்து பரிசேயனை போல நீங்க வந்து எல்லா கடமையும் செய்யலாம், ஒரு கிறிஸ்தவனாக செய்யலாம், ஆனால் அது அது உங்களை பூரணப்படுத்தாது. அப்ப அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒன்று நாம் வந்து அகற்ற வேண்டும், அடுத்தது நாம் பற்றி கொள்ள வேண்டும். அப்புறம் அதோடு நிப்பாட்டக்கூடாது. பாருங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, நான் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகா தேவனும் நமது இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமை பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி. பாருங்க, அப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நாம் தள்ளிவிட வேண்டும். அதாவது என்னுடைய மாமிச காரியங்கள், அதான் என்னுடைய நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கிறதுக்கு எது தடையா இருக்கிறதோ அந்த காரியத்தை நான் பரிசோதித்து அதை நான் தள்ளிவிட வேண்டும். ஸோ பல பேருக்கு பலவிதமான கட்டினாலே கட்டப்பட்டிருக்கிறோம். அப்போ அதெல்லாம் நாம் தள்ளிவிட வேண்டும். அப்போ தள்ளிவிட்டால்தான் என்னுடைய வாழ்க்கையில தேவநீதி வெளிப்படும். அந்த தேவநீதியின் மூலமாக எனக்கு தேவபக்தி உண்டாகும். அப்போ தேவபக்தி, அப்போ இது ரெண்டு காரியங்கள் படி நான் இந்த உலகத்தில் நான் வாழ வேண்டும். அப்போ வாழ்கிற நான் இன்னொரு காரியத்தை நான் செய்ய வேண்டும். இயேசுவின் வருகை நான் எதிர்நோக்கி கொண்டிருக்க, எதிர்பார்த்து கொண்டிருக்க சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. அப்போ இன்றைக்கு இந்த காரியங்கள் உங்களோட வாழ்க்கையில இருக்கா? ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த காரியங்கள் இருக்கா? சிந்திச்சு பாருங்க. ரட்சிக்கப்பட்டுன்னு சொல்றோம். சில பேர் சொல்லுவாங்க, நான் இருபது வருஷமா ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். சரி, நல்லது, ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆனா இந்த காரியங்கள் இருக்கா? பரலோகம் எதிர்பார்க்கிற இந்த காரியங்கள் உங்களோட வாழ்க்கையில இருக்கா? தள்ளி விடுகிறது இருக்கா? அதாவது தேவையற்ற காரியங்கள், உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிற காரியங்கள். அதான் நாங்கள் பார்க்குற உன்னத பாட்டில் சிறு நரிகளையும் குழி நரிகளையும் நமக்கு பிடியுங்கள் என்ற திராட்சை தோட்டத்தை அவைகள் கெடுக்கின்றன. அப்போ நாம் பிடிக்க வேண்டும், பிடித்து தள்ளிவிட வேண்டும். அல்லது அது என்னை கெடுக்கும், என் குடும்பத்தையும் கெடுக்கும். பாருங்க, அப்படிப்பட்டதான் சிறு நரிகள் குழி நரிகள் சின்ன க நரிகள் தான். ஆ அது ஒன்றும் செய்யாத நாம் சொல்லுவோம். ஆனால் அதால் பெரிய விபரீதம் வரும் குடும்பங்களிலே, பெரிய பாதிப்பு குடும்பங்களிலே வரும். நாம் அலட்சியமாக விட்டு விட்டோம் என்று சொன்னால் அப்போ அது பார்த்தீங்கன்னா நாம் தள்ளிவிட வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கிற என்னென்ன சிறு நரிகள் குழி நரிகள் இருக்கா தனிப்பட்ட வாழ்க்கையிலே, அல்லது குடும்ப வாழ்க்கையிலே என்னென்ன காரியங்கள் நம்முடைய தோட்டத்தை கெடுக்கிறதா, அதை நாம் இனம் கண்டு அவைகளை நாம் தள்ளிவிட வேண்டும். அடுத்தது நாம் பற்றி கொள்ள வேண்டும் தேவ நீதி, அதை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் என்னை தேவ பக்தி உள்ளவனாய் என்னை மாற்றும். மல்கியால் சொல்லப்பட்டிருக்கு, ஆண்டவர் ஏன் ஒருவனை படைத்தாராம்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெரும்படிக்கு. அப்ப அதை நாம் செய்கிறோமா? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெரும்படிக்கு நாம் செய்கிறோமா? பாருங்க, அது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அது ஒரு ஒரு கட்டளை. அது ஒவ்வொரு குடும்பமும் அதை வந்து அந்த ஆண்டவர் சொன்ன காரியத்தை செய்ய வேண்டும் என்ற ஆண்டவர் ஆதி திட்டத்திலிருந்து அதுதான் தேவ பக்தியுள்ள சந்ததியை நாம் பெற வேண்டும். அதுதான் கர்த்தருடைய ஆதி திட்டம். அப்ப அந்த திட்டத்தை நீங்க நிறைவேற்றுகிறீங்களா? அல்லது குடும்பத்திலே பிள்ளையோட வாழ்க்கையிலே உங்கள் திட்டத்தை நிறைவேற்றுகிறீரா? யாருடைய திட்டத்தை குடும்பத்திலே நிறைவேற்றுகிறீர்கள்? பிதாவின் திட்டத்தை நிறைவேற்றுகிறீர்களா? பிதாவின் திட்டம் என்ன? பக்தி விருத்தியான சந்ததி. ஒரு தேவ பக்தி உள்ள சந்ததி உருவாகுவதுதான் தேவ திட்டம். அப்போ உங்களுடைய திட்டம் என்ன? உலக ரீதியாக என் பிள்ளை நல்லா படிக்க வேண்டும், அவன் நல்ல ஒரு நிலைமைக்கு வர வேண்டும், உயர்ந்த படிப்பு படிக்க வேண்டும். ஸோ அது தப்பு இல்லை. ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் கவனிக்கவன், உலக ரீதியாக மாத்திரம் அவனை வளர்த்து விட்டு பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவன் வந்து கீழே நோக்கி போனால் என்ன பிரயோசனம்? படிப்பு அவனை பாதுகாக்காது. கர்த்தருக்கு முன்பா நிற்கும் போது நான் அவன் சொல்ல முடியாது, ஆண்டவரே நான் டாக்டருக்கு படித்திருக்கிறேன், நான் படித்து பல பேருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன் அந்த படிப்பினாலே. உடனே ஆண்டவர் உண்மை உத்தமான ஊழியக்காரனே, என்னுடைய ராஜ்யத்தில் பிரவேசம் கர்த்தர் சொல்வாரா? இல்லை, சொல்ல மாட்டார்.
அப்ப கர்த்தர் எதிர்பார்க்கிற வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். தான் நாங்கள் பார்க்கிறோம். தேவ நீதி செய்ய வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில தேவ பக்தி இருக்க வேண்டும், அவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். ஏண்டா இந்த பூமியில நாங்கள் வாழ்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த நம்முடைய குடியிருப்போ பாருங்க பரலோகத்தில் இருக்கிறது, பூமியில இல்லை. நான் பாருங்க, விடுமுறைகளுக்கு நாங்கள் போனால் நாங்கள் ஒரு ரெண்டு கிழமையோ மூன்று கிழமையோ அங்கே நாம் இருந்துட்டு நாம் வீட்டுக்கு வந்து விட்டுருவோம். ஏன்னா நாங்கள் போன அந்த விடுமுறைக்கு போன இடம் வந்து நமக்கு சொந்த இடம் இல்லை. அது அது ஒரு அந்த இடத்துக்கு ரெண்டு கிழமை மூன்று கிழமை பார்க்க நல்லா இருக்கும், நல்ல காட்சிகள் பார்ப்போம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம். ஆனால் அதோடு நாம் வீட்டுக்கு போய் விடுவோம். ஏன்னா நாம் இருக்கிற இடம் அந்த வீடு. அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் நாம் வந்து இங்கே ரிலாக்ஸ் பண்ண வர இல்லை, ஆயத்தப்பட ஆண்டவர் வச்சிருக்கிறார். இங்கே கர்த்தருடைய சித்தத்தை செய்ய இந்த பூமியில நம்மை வச்சிருக்கிறார். அவருடைய ராஜ்யம் கட்டுவதற்காக கர்த்தர் நம்மை வச்சிருக்கிறார். மற்றவர்களுக்கு முன்பாக சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு கர்த்தர் வச்சிருக்கிறார். நீதியை செய்கிறது கர்த்தர் வச்சிருக்கிறார். நான் மனம் திரும்புவது கர்த்தர் தருணங்களை தருகிறார். மனம் திரும்புவது ஏற்ற கனியை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதான் வந்து கர்த்தரை நாம் எதிர்பார்க்கிறார். இவ்வளவு காரியத்தை நாம் செய்ய வேணும் இந்த பூமியிலே. ஆனால் எதை நாம் செய்து கொண்டிருக்கோம்? நம்முடைய கிரியை எதை நோக்கி இருக்கிறது? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்போ டைம் எடுத்து செஞ்சிச்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி. கர்த்தர் கொடுத்த வாழ்க்கை எப்படி நீங்கள் பயன்படுத்துகிறீங்க? கர்த்தருக்கு பிரியமாக பயன்படுத்துகிறீங்களா அல்லது உங்களுக்கு பிரியமாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா? கர்த்தர் கொடுத்த பிள்ளைகளை நீங்கள் உங்களுடைய திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக பயன்படுத்துகிறீங்களா அல்லது தேவ திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக? தேவ பக்தி உள்ள சந்ததி உருவாவதுக்காக தான் கர்த்தர் பார்த்தீங்கன்னா ஆதியில் அந்த திட்டம் இருந்தது. அப்போ அதுக்கு அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக நீங்கள் செயல்படுகிறீங்களா? எதை நோக்கி உங்களுடைய கிரியை இருக்கிறது? கர்த்தர் அருமையான பிள்ளைகளை தந்திருக்கிறார். அப்போ பிள்ளைகளுடைய எதிர்காலம் வந்து உங்களோட கரத்தில் இருக்கிறது. அவன் எந்த பக்கம் போகிறது வந்து உங்களோட கரத்தில் இருக்கிறது. விசாலமான பாதையில் அவன் போக போகிறானா அல்லது இடுக்கமான வழியில் அவன் போக போகிறானா? எதை அவன் தெரிஞ்செடுக்க போகிறான்? அது உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில தான் இருக்கிறது. அப்போ நீங்கள் அவனை நடத்துகிற விதத்தில் தான் இருக்கிறது. அப்போ நீங்கள் எதை ருசி பார்க்க வைக்க போகிறீங்க? உலக காரியத்தை ருசி பார்க்க வைக்க போகிறீங்களா அல்லது தேவனை ருசி பார்க்க வைக்க போகிறீங்களா? அப்போ அவன் எதை ருசி பார்த்தானோ அதுதான் அவன் பிடித்து கொள்வான். அப்போ கர்த்தரை ருசி பார்க்க வைக்க வேண்டும். அப்போதான் ஒரு தேவ பக்தியுள்ள சந்ததியை நாம் உருவாக்குவோம் இந்த காலத்திலே. பாருங்க, இன்றைக்கெல்லாம் சீர்கெட்ட சந்ததி தான் உருவாகி கொண்டு வருகிறது. சீர்கெட்ட சந்ததி இன்றைக்கு பாருங்க, ஒரு குடும்பம் என்று சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை பாருங்க. குடும்பத்தில் பாருங்க எவ்வளோ பிளவு பாருங்க. இன்னொரு பார்த்தீங்க மனைவி வந்து இன்னொரு கணவனோட ஓடி போகிறது அல்லது மற்ற பக்கம் பாருங்க. அப்போ பாருங்க பிள்ளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற வேறு தகப்பனோடு அந்த வீட்டில் தங்கியிருப்பார்கள் பாருங்க. அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் கூட டிவோர்ஸ். அப்போ அந்த சரியான குடும்ப வாழ்க்கை இன்றைக்கு இல்லை.
இப்போ இதான் அந்த உலகத்தை பார்ப்ப சீர்கெட்ட சந்ததி, பிசாசுடைய காரியம் அதுதான். கர்த்தர் இது அவருடைய திட்டம், பக்தி விருத்தியான ஒரு தேவ சந்ததி, தேவ பக்தியான சந்ததி வருவது தான் கர்த்தருடைய திட்டம். அந்த திட்டத்தை பாருங்க, பிசாசு எப்படி செயல்படுத்துகிறான். சீர்கெட்ட ஒரு அசுத்தமுள்ள சந்ததி வருவதற்கு அவன் செயல்படுகிறான். இன்றைக்கு அதான் நாங்கள் பார்க்கிறோம் உலகத்திலே. அப்போ இதை நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ நாம் ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா தேவ பக்தி உள்ளவர்களாக நாம் நடக்க வேண்டும். அதான் முக்கியம். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அவபக்தியாக இருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அழிக்கப்பட்டார்கள் நோவாவின் காலத்திலே. வார்த்தை ஆண்டவர் தருணம் கொடுத்தார் தான், அவர்கள் சும்மா அழிக்க இல்லை. நோவாவை கொண்டு பிரசங்கித்தார் ஆண்டவர், வார்த்தை அனுப்பினார் மனம் திரும்ப என்று சொல்லி. ஆண்டவர் நோவா மட்டும் ரட்சிக்க அவர் வந்து இருக்க இல்லை, எல்லாரும் ரட்சிக்க தான் அவர் இருந்தார். ஆனால் பாருங்க, யாரும் பார்த்தீங்கன்னா நோவாவின் மூலமாக கர்த்தர் பேசின போது யாரும் அது செவி கொடுக்கவில்லை, கர்த்தருடைய வார்த்தையை சீரியஸாக எடுக்கவில்லை. பாருங்க, எல்லாரும் அழிக்கப்பட்டார்கள். அவர்கள் எது முக்கியமாக எடுத்தார்கள்? புசிப்பு, குடிப்பு, பெண் கொண்டு பெண் கொடுத்து, அதுதான் அவங்களோட வாழ்க்கையில் முக்கியமாக இருந்தது. ஸோ இன்றைக்கு தயவு செய்து கர்த்தர் தருணங்களை தரும்போது உலக காரியங்கள் பின்னால் ஓடிக்கொண்டிருக்காதீங்க. பாருங்க, உலகம் வந்து நம்மை ஏமாற்றும், உலகம் பார்த்தீங்கன்னா நம்மை அழிக்கும். அப்போ அதை விட்டு விடுங்க. நமக்கு இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தேவையானதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பரலோகம் ஆயத்தப்படுத்தி விட்டது. அப்போ நான் செய்வதெல்லாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி. அப்போது இவைகள் எல்லாம் எனக்கு கூட கொடுக்கப்படும். இந்த உலகத்திலே வாழ்வதற்கு என் பிள்ளைகளுக்கு ஏற்ற காரியங்கள், அவங்களுடைய திருமண காரியங்கள், அவங்களுடைய படிப்பு காரியங்கள், அவங்களுடைய வேலை காரியங்கள், ஸோ எனக்கு தேவையான காரியங்கள், என் மனைவிக்கு தேவையான காரியங்கள், அதெல்லாம் ஆண்டவர் ரெடி பண்ணி விட்டார். அந்தந்த நாளுக்கேற்ற காரியத்தை கர்த்தர் அதிசயமாக நாம் நடத்தி கொண்டு வருவார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒவ்வொரு நாளும் மன்னா கொடுத்தார் ஆண்டவர். அப்போ புதுசு புதுசாக மன்னா அவங்களுக்கு கிடைச்சது. அதே போல் நான் கர்த்தர் நாளைக்கு எனக்கு என்ன தேவையோ அவருக்கு தெரியும். அப்போ அவர் எல்லாம் ஆயத்தப்படுத்தி இருப்பார். அப்போ நாளைக்கு அந்த நன்மையை நான் பெற்றுக்கொள்வேன் என்று அவர் என்ன செய்கிறார்? நாம் தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடிக்கொண்டு இருக்கிறபடியால் அப்போ ஆண்டவர் எனக்கு தேவையான உலகத்திலே வாழ்வதற்கு தேவையானதெல்லாம் அவரெல்லாம் ஆயத்தப்படுத்திட்டார். அப்போ என்னுடைய ஜெபமில்லத்திலிருந்து என்னுடைய கிரியைகள் இருந்து எல்லாம் தேவ ராஜ்யத்துக்கு ஏற்ற விதமாக இருக்க வேண்டும். அதான் நாங்கள் நித்திய ஜீவன் வரைக்கும் செல்லுகிற போஜனத்துக்காக கிரியை நடப்பியுங்கள். அப்போ அதற்கேற்ற விதமாக தான் இருக்க வேண்டும். ஸோ அடுத்தது நான் பார்த்தீங்கன்னா, நான் இயேசுவின் வருகையை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும், எப்போது என் மணவாளன் வருவார் என்று சொல்லி. அப்போ எதிர்பார்க்கிறது எது குறிக்கிறதுண்டா? ஆயத்தத்தை குறிக்கிறது. பாருங்க, ஆயத்தமாக இருக்கிறவர்கள் தான் டைமை பார்த்து கொண்டிருப்பார்கள். பாருங்க, எங்கே ஒரு இடத்துக்கு போகும்போது பாருங்க, இப்போ யார் புருஷன் சொல்லுவாங்க, நான் நாலு மணிக்கு நான் வருவேன், மனைவியை பார்த்து நீ ரெடி ஆயிருன்னு சொல்லி. அப்போ மனைவி பார்த்துங்க ரெடியாக இருந்து பார்த்து கொண்டிருப்பா டைமை.
ஏண்டா அப்போ புருஷன் நாலு மணிக்கு வாரன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அதுக்கு முன்னுக்கே அவள் ஆயத்தப்படுத்திடுவான். நாலு மணிக்கு தான் எழும்பி முகத்தை கழுவி அதெல்லாம் செய்ய மாட்டான். அதுக்கு முதல் ஏன்டா புருஷன் என்ன சொல்லிக்கிறான், நாலு மணிக்கு வந்து உன்னை நான் கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லி. அப்போ அவ முதலே ஆயத்தப்படுத்துவா, எல்லாம் ரெடியாக இருப்பா, ரெடியாக உட்காந்து பார்த்து கொண்டிருப்பா டைமை. நாடு நாலு மணி ஆச்சு, வருவார் இப்போ வருவாருன்னு சொல்லி அதுதான் எதிர்பார்த்து கொண்டிருப்பது, ஆயத்தத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பது. அப்போ இதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஆயத்தத்தோடு நாம் பார்த்து கொண்டிருக்க வேண்டும் கர்த்தரை. பாருங்க, அப்போ இந்த காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். இதெல்லாம் சீரியஸாக நாம் எடுக்க வேண்டும். அப்போ இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை வாங்க, நம்முடைய வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தான், அதை நாம் சரியாக நாம் செய்ய வேண்டும். பாருங்க, அந்த ஐஸ்வர்யவான் லாசரு கதை உங்களுக்கு தெரியும். பாருங்க, அவனுக்கு நல்ல சான்ஸ் இருந்தது மனம் திரும்புவதற்கு. ஆனால் பாருங்க, அவன் அந்த ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க ஆடம்பரமாய் வாழ்ந்தான், சம்பூரணமாய் அவன் வாழ்ந்தான். அவன் அனுதினம் சம்பூரணமாய் வாழ்ந்தான். பாருங்க, அனுதினம் சொல்லப்படுகிற அப்போ ஒவ்வொரு நாளும் அவன் வந்து பார்த்தீங்க புசிப்பும் குடிப்பும், ஸோ அதுதான் அவனுடைய காலத்தை கடத்தி கொண்டிருந்தான். திடீரென்று பார்த்தீங்கன்னா அவனுடைய மரணம் வந்து விட்டது. பாருங்க, அது புற பார்த்தீங்கன்னா டூ லேட், காலம் போயிட்டு, தருணம் போயிட்டு. பாருங்க, அவன் வேதனைப்படுகிறான் பாதாளத்திலிருந்து. அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது என்று தான் பரிசுத்தாவியானவர் சபைக்கு சொல்வதை காதுள்ளவன் கேட்க கடவன். காது தயவு செய்து திறந்து கேளுங்கள். மற்ற ஊழியக்காரனுடைய குறைகளை வந்து அது திறந்து கேட்காதீங்க. அது அது அதை கேட்கறதுனால உங்களோட வாழ்க்கையில் எந்த நன்மையும் இல்லை. உங்களுடைய விசுவாசம் வர்த்திக்கப்படாது. பரலோகத்துக்கு நேராக நீங்கள் போக மாட்டீங்க அவங்களோட குறைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறதுனாலே. குறை சொல்கிற இந்த கடைசி காலத்தில் பரியாக்காசர் பரியாசக்காரர் தோன்றுவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஸோ அதை கேட்ட கிரியை அவர்களுக்கு இருக்கும். ஆனால் அதோடு நீங்கள் உடன்படாதீங்க. அவங்களோட அவங்களோட சொல்லுகிற வா காத்திய காரியத்தை கேட்காதீங்க. உங்களோட காதினாலே கேட்டால் நீங்களும் அவரோடு இணைக்கப்படுகிறீர்கள். அப்போ அவங்களுக்கு வருகிற அந்த ஆபத்து வந்து உங்களுக்கும் வந்து விட்டுரும். அப்போ அதனால் பரியாசக்காரோடைய இடத்துல அவங்க இருக்க இருக்கிற இடத்துல இருக்காதீங்க. அவங்களோட சொல்லுகிற இதை கேட்காதீங்க, தட்டி விடுங்க. அது அப்படி அந்த நியாய தீர்ப்பு நாளில் அவங்களுக்கு செய்ய வேண்டியதை கர்த்தர் செய்வார். அது அப்போ நாம நம்மை பாதுகாக்க வேண்டும். பாருங்க, நாம நம்முடைய வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும். அதாங்க அங்கே பார்க்குற லூக்கால நீங்கள் மன திரும்ப போனால் நீங்கள் அப்படியே கெட்டு போவீர்கள். அதான் கடந்த முறை பார்த்தோம். அப்போ நாம கெட்டு போகக்கூடாது. மற்றவர்களை பார்த்து ஐயோ அவன் இப்படி செய்துட்டான் அவன் இப்படி செய்தான் சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் கெட்டு போகிறத நான் இடம் கொடுக்கக்கூடாது. அப்போ நாம் மனம் திரும்ப வேண்டும். பாருங்க, அதான் மிக முக்கியம். பாருங்க, இந்த உலகத்தில் இந்த மூன்று காரியங்களை செய்யாவிட்டால், அதான் நாங்கள் பார்த்தோம் ஆயத்தப்படுகிறது. அது செய்யாவிட்டால் என்னுடைய கிரியை பார்த்தீங்கன்னா அவபக்தி உள்ளதாக இருக்கும். இப்போ முதலாவது பார்த்தீங்கன்னா விட வேண்டிய காரியங்களை விட்டு விட வேண்டும். ரெண்டாவது நான் பற்றி கொள்ள வேண்டும். மூன்றாவது வந்து நான் இயேசுவின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அப்போ ஒவ்வொருவரும் இந்த மூன்று காரியத்தை நான் இந்த உலகத்திலே செய்ய வேண்டும். அப்படி செய்து கொண்டிருந்தால்தான் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ரட்சிப்பு பூரணமாகி கொண்டிருக்கும்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் ஆயத்தமாகி கொண்டிருப்பேன். அப்போ அந்த எக்கால தொனி தொனிக்கும் போது அந்த சத்தம் டக்குன்னு கேட்டுரும் எனக்கு. அப்போ இமை பொழுதில் நான் மறுரூபமாகுவேன். உயிரோடு இருந்தால், மரித்திருந்தால் நான் வந்து உயிர்ப்பிக்கப்படுவேன். கிறிஸ்துவோடு கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிரோடு எழுந்திருப்பார்கள். அப்போ அந்த காரியம் நடக்கும். அது சீக்கிரமாக நடக்க இருக்கிறது. அப்போ நானும் நீங்களும் வந்து இயேசுவை சந்திக்க நாம் ஆயத்தப்படுவோம். அப்போ இந்த மூன்று காரியங்களும் முக்கியம். தீத்துல நாங்கள் பார்த்தோம். அப்போ இந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில முக்கியம். அப்போ என்னுடைய ரட்சிப்பு பூரணமாக வேண்டும் என்றால் தேவனுடைய இரக்கம் முக்கியம். அண்ட் அவருடைய இரக்கத்தை நாம் விட விடக்கூடாது. உலகத்தில் பல காரியத்தை நாம் இழந்து போகலாம், ஆனால் தேவனுடைய இரக்கத்தை நான் இழந்து போகக்கூடாது. ஆண்டவர் சொல்ல, எவன் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாக இருப்பேன், எவன் மேல் கிருபையாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் கிருபையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ அந்த வசனத்தை அவருக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். அப்போ தான் உங்களுக்கு அது விளங்கும் அந்த காரியங்கள். ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர் மோசேயை நோக்கி, எவன் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாக இருப்பேன், எவன் மேல் உருக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் உருக்கமாக இருப்பேன் என்றார். ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இரங்குகிற தேவனாலே ஆகும். பாருங்க, அப்ப எல்லாம் அவராலே தான். அவர் இரக்கம் காண்பித்தால் எனக்கு இரக்கம் கிடைக்கும். அப்ப அந்த இரக்கத்தை நான் விட்டுவிடக்கூடாது. உலக காரியத்தை நாம் பிடித்தோம் என்றால் தேவனுடைய இரக்கத்தை நாம் விட்டு விடு விட்டு விட்டுருவோம். அவருடைய கிருபை இழந்து விட்டுருவோம். அப்போ அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கமும் அவருடைய உருக்கம் நம்முடைய வாழ்க்கையிலே தேவை, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே. அதான் நீங்கள் நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, இப்போ தேவனுடைய இரக்கம் என்று சொல்லும்போது பாருங்க, தேவன் எல்லார் மேலும் இரக்கமாக இருக்க மாட்டார் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவருடைய சித்தம் வேண்டும். அப்போ அவர் சித்தம் கொள்ள வேண்டும். அப்போ அவர் சித்தம் கொண்டால்தான் அவருடைய இரக்கம் எனக்கு கடந்து வரும். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் தான். ஆனால் எல்லாரும் மேலும் பார்த்தீங்கன்னா தேவன் பிரியமாக இருக்கவில்லைன்னு சொல்லி ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை நாங்கள் வாசிப்போம். அதில் வடிவ எழுதியிருக்கு. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாக இருந்ததில்லை, ஆதலால் வனாந்திரத்தில் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அப்ப கர்த்தருடைய இரக்கமும் கர்த்தருடைய கிருபையும் எப்படி எனக்கு வரும் என்றால் என்னுடைய கிரியை பொறுத்து தான் இருக்கு. பாருங்க, அந்த ஜனங்கள் பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, எகிப்திலிருந்து புறப்பட்டார்கள் தான். அவங்களோட ஒரு நோக்கம் என்னென்னா கானானுக்குள் பிரவேசிக்க வேண்டும். எல்லாரும் புறப்பட்டார்கள் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா எகிப்திலிருந்து புறப்பட்ட எல்லாரும் காலேப் யோசுவாவை தவிர எல்லாரும் வந்து அழிக்கப்பட்டார்கள் வனாந்திரம் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏனென்றால் அதிகமான பேர்களுக்கு தேவன் பிரியமா இருக்கவில்லை. அப்போ அவங்களுடைய கிரியை வந்து பிரியமா இருக்கவில்லை. அப்போ அவங்களுடைய கிரியை கர்த்தர் பிரியமா இருந்தால் அவருடைய கிருபை வந்திருக்கும் அவர்கள் மீது, அவருடைய இரக்கம் கடந்து வந்திருக்கும்.
பாருங்க, அப்பா நான் அவங்களுடைய வாழ்க்கை சரியில்லை. கர்த்தர் பார்த்தீங்கன்னா அவங்க மேல் பிரியமா இருக்கவில்லை. ஏன்னா அவங்களுடைய கிரியை எல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேதத்தை வாசிச்சிங்கன்னா ஒரே முறுமுறுப்பு அவங்களோட வாழ்க்கையில் இருந்தது. எல்லாத்துக்கும் முறுமுறுத்து கொண்டிருந்தாங்க. கர்த்தரை பரி பரீட்சை பார்த்தார்கள். பாருங்க, அதான் நாங்கள் பார்க்குறோம். அதனால வனாந்திரத்தில் அவர் அழிக்கப்பட்டார்கள். அப்ப இன்றைக்கு நானும் நீங்கள் மனம் திரும்பும் போது கர்த்தருடைய இரக்கம் வந்து கடந்து வருகிறது, கர்த்தருடைய உருக்கம் கடந்து வருகிறது. பாருங்க, மோசே பரி பரி பரிந்து பேசின போது கர்த்தர் இறங்கினார் தான். அதான் நான் பாருங்க, யாத்திரை முப்பத்தி மூணுல நான் முப்பத்தி ரெண்டுல நாங்கள் பார்க்குறோம். அது கர்த்தர் இறங்கினான் தான். ஆனால் அவருடைய வாழ்க்கை வந்து தேவனுக்கு முன்பாக பிரியமாக இருக்கவில்லை. யாத்திரை முப்பத்தி ரெண்டு பதினாலு நீங்கள் பார்க்கலாம். அது அவங்க பிரியமாக இருக்கவில்லை க அவங்களுடைய வாழ்க்கை. ஏன்னா அவங்களுடைய கிரியை சரியில்லை. கர்த்தர் வந்து பாருங்க, மோசே பரிந்து பேசினார் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து மனம் திரும்பவில்லை. அவங்களுடைய கிரியை விட்டு அவர்கள் மனம் திரும்பவில்லை. அதான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ தேவனுடைய இரக்கம் முக்கியம். அதான் நாங்கள் பார்க்குறோம், தேவனுடைய இரக்கம் முக்கியம். மூன்று காரியங்கள். அப்போ என்னோட ரட்சிப்பு பூரணமாக வேணுமென்றால் இந்த மூன்று காரியம் முக்கியம். அதான் தேவனுடைய இரக்கம் முக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுஜென்மம் முழுக்கு முக்கியம். மற்ற பரிசுத்தாவினுடைய நிறைவு புதிதாக்குதல் முக்கியம். அதை தீத்து மூன்று அஞ்சில் அது எழுதியிருக்கிறது. அது திரும்ப ஒருக்கா நான் வாசிக்கிறேன் பாருங்க. தீத்து மூன்றாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாம் செய்த நீதியின் கிரியை நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவினுடைய புதிதாக்குதினாலும் நம்மை ரட்சித்தார். பாருங்க, அப்ப எப்படி ஆண்டு ரட்சித்தாராம் பார்த்தீங்கன்னா, ஒன்று அவருடைய இரக்கம் இருந்தது, அடுத்தது மறுஜென்ம முழுக்கு, மூன்றாவது பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவினுடைய புதிதாக்குதல். அப்ப இந்த மூன்று காரியம் என்னுடைய வாழ்க்கையில் இருந்தால்தான் என்னுடைய ரட்சிப்பு பூரணமாய் கொண்டு இருக்கும். அப்ப நான் ப பரலோகத்துக்கு போவது கேட்ட விதமாக இந்த மூன்று காரியங்களும் வந்து எனக்கு உதவியாயிருக்கும். அப்ப இது முக்கியம், இந்த காரியம் வந்து முக்கியம். அதனால தான் பாருங்க, கர்த்தருடைய இரக்கத்தை நாம் இழந்து போகக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்க, கர்த்தர் இறங்கினார் தான். மோசே பரிந்து பேசின ஆண்டவரே அவரை அழிக்காதிரும் என்று சொல்லி பாருங்க. அப்ப ஆண்டு இறங்கினார். ஆனா அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த ஜனங்கள் தான் புற பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் அழிக்கப்பட்டார்கள் வனாந்திரத்திலே. ஏன்? அவங்க மனம் திரும்ப இல்லை. கர்த்தர் இரக்கம் காண்பித்தார். ஆனா அவங்களோட வாழ்க்கை சரி இருக்க இல்லை, அவங்களுடைய கிரியை சரி இருக்க இல்லை, அவங்க மனம் திரும்பவே இல்லை, அதனால் அழிக்கப்பட்டார்கள். அப்ப அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. அப்ப பரலோகம் என்ன எதிர்பார்க்கிறதுன்னு சொன்னால், நானும் நீங்களும் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லிதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்ப அந்த காரியம் முக்கியம். அதான் மனம் திரும்புவது கேட்ட கனிகள் கொடுங்கள். அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த மன திரும்புவதற்கு கேட்ட கனிகள் நம்முடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். அதான் கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப தேவனுடைய இரக்கம் முக்கியம். என்னுடைய ரட்சிப்பு பூரணமாகுவதற்கு, பரலோக ராஜ்யத்துக்கு நான் பிரவேசிக்கிறதுக்கு முதலாவது தேவனுடைய இரக்கம் முக்கியம். என்று அவருடைய சித்தம், அவர் சித்தமா இருந்தால் தான் அவர் இறங்குவார்.
அப்படி அவருடைய சித்தம் இல்லாட்டா இறங்க மாட்டார். அப்போ அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ கர்த்தருடைய சித்தம் இருக்க வேணும். என்மேல் இறங்குறது கர்த்தருடைய சித்தமாக இருக்க வேணும். இப்போ அதுக்கிட்ட விதம் அவருடைய கிரியை இருக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே இறங்கினார் தான். ஆனால் ரெண்டாம் முறை அவர் இறங்கவில்லை. ஏன்னா அவங்களுடைய கிரியை வந்து இன்னும் மனம் திரும்பவில்லை, அவர்கள் மாறவில்லை. அப்போ ரெண்டாம் முறைக்கு அவருடைய இரக்கம் கடந்து வரவில்லை. அப்போ எல்லாரும் அழிக்கப்பட்டார்கள். அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. பாருங்க, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மறுஜென்ம முழுக்குன்னு சொல்லப்படுகிறது. அந்த மறுஜென்ம முழுக்கு பாருங்க, அதை வந்து யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்தில் மூன்றுலேருந்துள்ள ஆறுள்ள வசனங்களை நாங்கள் பார்க்க முடியும். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அதற்கு நிக்கோதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதாக இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்கக்கூடுமோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும் என்று சொல்லி இங்கே நாங்கள் காரியத்தை நாங்கள் பார்க்குறோம் பாருங்க. அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது மறுஜென்ம முழுக்கண்டா எதை குறிக்கிறேன்னு சொல்லுகிறது பார்த்தீங்கன்னா, பாருங்க சொல்லப்படு ஒரு மனுஷன் வந்து ரெண்டு விதமாக அவன் பிறக்க வேண்டும் என்று. ஒன்று, அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆவியினாலே அவன் பிறக்க வேண்டும், அது பரிசுத்த ஆவிக்குள் அவன் வந்து புதிதாக்கப்பட வேண்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவன் ஜலத்தினாலே பிறக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது பாருங்க. அப்போ ஜலத்தினால் வந்து பார்த்தீங்கன்னா ஜலம் வந்து ரெண்டு விதமான காரியங்களை குறிக்கிறது. ஸோ அது வந்து அடுத்த முறைக்கு நான் கொஞ்சம் தியானிப்போம். ஸோ அடுத்த முறைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன்.